நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுறேன். இன்னைக்கு வந்து அதாவது பிறந்த குழந்தைக்கு யோகமான அதிர்ஷ்டமான பெயரை தேர்வு செய்வது எப்படி அப்படின்ற ஒரு டாபிக் தான். இறுதியா ஒரு உதாரணத்தோட இதை நம்ம முடிக்க போறேன். எப்படின்றதுக்காக லாஜிக்கலா நம்ம சொல்லும் பட்சத்துல, ஏன்னா ஆள் ஆளுக்கு ஒரு மெத்தட் சொல்றாங்க, அதனால மக்கள் வந்து ரொம்ப குழப்பத்துல இருக்கக்கூடிய சுச்சுவேஷன் என்பது இருக்கு. ஆனா யாரும் ஒரு மெத்தட் சொல்றாங்கன்னா அதுக்கான காரண காரியம் என்னன்றது சொல்ல மாட்டாங்க. நம்மளும் ஒரு மெத்தட் ஃபாலோ பண்றோம், நம்மளும் ஒண்ணு கண்டுபிடிச்சோம் மக்கள்கிட்ட சொல்லணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் இருக்குதே தவிர அது லாஜிக்கலா அந்த மெத்தட் இருக்குதா, ஒர்க் அவுட் ஆகுதா, நடைமுறை ப்ராக்டிக்கலா ஒர்க் அவுட் ஆகுதான்றதுலாம் கிடையாது. சரிங்களா? ஏன்னா இப்ப நான் இந்த வீடியோ நம்ம நான் பேசும்போது அதுக்கான நான் எந்த மெத்தட் எடுக்கிறேன்றதை நான் சொல்லுவேன், அதுக்கான காரணம் என்னன்றதை விளக்கத்தையும் நான் கொடுக்க தான் போறேன். ஏன்னா இந்த வீடியோவை பொறுத்த வரையில என்ன தவறு பண்றாங்கன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். அதாவது எல்லா பேரண்ட்ஸும் ஒரு குழந்தை என்பது ஒரு தம்பதிகளோட வாழ்க்கை ஒரு புது வரவா ஒரு புது உறவா இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்போ அந்த குழந்தைக்கு இப்ப எல்லாருமே தன்னுடைய குழந்தை ஃபியூச்சர் நல்லா சிறப்பா இருக்கணும்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. அந்த ஒரு ஆர்வத்துல பொதுவா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. தொண்ணூறு சதவீதம் வந்து அதை வந்து பயன்படுத்தி சில நேரத்துல வந்து அது இயற்கையாகவே ஒரு கோயின்சிடன்ஸா நல்லா வந்துடும். சில நேரத்துல வந்து டைம் சரியில்லைன்னா அது வந்து தவறு, அந்த டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட் சிறப்பு என்பது இருக்காது. டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்னா இப்போ ஒரு ஒருத்த ஒரு குழந்தை என்பது ஒன்னாம் தேதி ஒன்னாம் மாசம் ரெண்டாயிரத்தி ஆறுல குழந்தை பிறந்திருக்குன்னு வச்சுங்க. இந்த பிறந்த தேதியோட உயிரெண், அதாவது டெஸ்டினி நம்பர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இப்போ ஒண்ணு ஒண்ணு ஆஹ் கூட்டினா ரெண்டு வரும். ரெண்டாயிரத்தி ஆறையும் வந்து பாத்தீங்கன்னா அதையும் கூட்டினீங்கன்னா டோட்டலா கூட்டா பத்து வரும். உங்க உயிரெண் என்பது ஒண்ணு. ஒன்னா நம்பர்ன்றது ஒண்ணுக்குரிய நட்பு எண்கள் இருக்கு, பகை எண்கள் இருக்கு. இப்போ ஒண்ணுக்குரிய நட்பு எண்கள்னா ரெண்டு மூணு ஒன்பது, இதுதான் ஒண்ணுக்குரிய நட்பு எண்கள். அப்போ ஒண்ணுக்குரிய பகை எண்கள்னா நாலு ஏழு எட்டு. அப்ப நாலு ஏழு எட்டுல வந்து பேர் வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறது. அப்போ ஒன்னா ஒண்ணுக்குரிய நட்பு எண்களான ரெண்டு மூணு ஒன்பது ஒன்னா நம்பர்லையும் வைக்கலாம் இப்படின்னு சொல்லி ஜென்ரலான கான்செப்ட். டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்ன்றது ஜென்ரல் கான்செப்ட். ஏன்னா ஒரு நாளையிலே ஒரு நாளைக்கு வந்து டேட் ஆஃப் பர்த் மாறாது. ஒரு நாளைக்கு வந்து லட்சக்கணக்கான குழந்தைகள் பிறப்பாங்க. அப்படி பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு நாள்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பேர் பிறக்கக்கூடிய ஆஹ் குழந்தைகளுக்கு ஒரு பொதுவாக இருக்க ஒரு டேட் ஆஃப் பர்த் வச்சு பலன்கள் சொல்லலாமா? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் அந்த தனித்துவமான ஒரு வாழ்க்கை தரம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒருத்தவங்க ஒவ்வொரு வேலையில இருப்பாங்க, ஒவ்வொரு லைஃப் ஸ்டைல் பண்ணி அனுபவிப்பாங்க. அப்படி தனித்துவமா இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு பொதுவாக இருக்கக்கூடிய டேட் ஆஃப் பர்த் கான்செப்ட்ல நம்ம வந்து பேர் வைக்கிறதுன்றது பொது பலன்களை தரும். ஏன்னா ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் டிஃபரன்ஸ்ல பாடக்கூடிய ரெட்டை குழந்தைகள் கூட ரெண்டு விதமான வாழ்க்கை திறம் என்பது இருக்கு. அப்ப டேட் ஆஃப் பர்த்ன்றது ஜென்ரல் கான்செப்ட் என்பது புரி புரிஞ்சுக்கணும். அப்ப ஒரு ஒரு அசியூம் பண்ணிக்கலாம் நம்ம ஒரு டேட் ஆஃப் பர்த் சரியான கான்செப்ட்னா அதன் அடிப்படையில் பேர் வைக்கிறதுனா டேட் ஆஃப் பர்த்ல பிறக்கக்கூடியவங்க அந்த அந்த பிறந்த தேதிகள் எல்லாமே நல்லா இருக்கிறாங்களா அப்படிலாம் கிடையாது. எவ்வளவு பேர் தன்னுடைய பிறந்த தேதிகளே வந்து பிரச்சனை அனுபவிக்கிறாங்க, எல்லாமே தன்னுடைய பிறந்த தேதியில வந்து நல்லா சந்தோஷமா இருக்காங்கன்னு கிடையாது. அப்ப இது டோட்டலா வந்து ஒரு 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 பொதுவான கான்செப்ட் புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ ஒரு குழந்தை கூட பிறக்குதுன்னு வச்சுங்க, அன்னைக்கு பிறந்த ஒரு ரெண்டு மூணு நாள் வரைக்கும் கஷ்டம் தான் படும். ஓகேங்களா? அது வந்து இந்த என்விரான்மெண்ட்ல அவுட் சைட் என்விரான்மெண்ட்ல வந்து தன்னை தகவமைத்துக் கொள்வதில் வந்து ரொம்ப கஷ்டப்படும். அதுக்கு மேலதான் வந்து நார்மலா என்பது ஆகும். அப்ப டேட் ஆஃப் பர்த்ன்றது பொதுவான தன்மை, அதை நம்ம ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் என்பது ஒர்க் அவுட் ஆகும். அப்ப ஏன்னா அதை விட முதல் தரமா இருக்கிறது கிரகங்கள் தான். கிரகங்கள் தான் வந்து இந்த உலகத்தையே ஆளுமை செய்து இந்த உலகத்தை வந்து ஆட்டு வைக்கிறது கிரகங்கள் சொல்லப்படுது.
ஒவ்வொரு விஷயமும் ஒரு உயிருள்ள விஷயம், ஒரு உயிரற்ற விஷயம் எல்லாமே வந்து கிரகங்களின் தன்மைகள் தான். ஒரு தங்க விலை ஏறுது இறங்குனா கூட குருவுடைய அந்த எஃபெக்ட் இல்லாம தங்க விலை ஏறாது குறையாது. ஒரு மழை பெய்து குறைய இல்லைன்றதுனாலும் வந்து சந்திரனுடைய தன்மைகள் என்பது தேவை. ஒரு அதே போல ஒரு விபத்துகள் ஏற்படுறதுனாலும் ராகுடைய தன்மைகள் தேவை. ஒரு செவ்வாய் சூரியன் என்பது வெயிலுடைய உஷ்ணத்தை அதிகரிக்கிறது குறையிறது என்பதை சொல்லக்கூடியது. இது போல நிறைய ஒரு நம்ம உடல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு பகுதி வந்து கிரகங்களின் ஆளுமை தான். முடி பகுதி வந்து கேதுவின் தன்மைகளை சொல்லலாம். அதே போல வந்து கால் பகுதிகளை வந்து சனியின் தன்மைகளை சொல்லலாம். உடல் ஒவ்வொன்றும் வந்து கிரகங்கள் ஆளுமைகள் தான், நம்ம புரிஞ்சுக்கணும். அப்புறம் தசாபுத்தி மாறுதலுக்கு ஏற்ப நல்ல விஷயம் கெட்ட விஷயம் மாறி மாறி என்பது நடக்குது. கிரகங்கள் தான் ஜாதகம். அப்ப ஜாதகத்தை பேஸ் பண்ணி நம்ம அந்த பெயர் வைப்பதுதான் முதல் தரமான அமைப்பு. மேக்சிமம் ஒரு மாசத்துல அந்த குழந்தைக்கு பேர் வைக்கும் பட்சத்துல கனெக்டிவிட்டி என்பது நமக்கு கரெக்டா குழந்தைக்குமான யூனிவர்ஸுக்குமான கனெக்டிவிட்டி, அந்த பெற்றோர்களுக்கும் குழந்தைக்குமான கனெக்டிவிட்டி என்பது சிறப்பா இருக்கும். இல்லை ஒரு மாசம் மேல ஆயிடுச்சுன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம முறையான மெத்தடை சரியா ஃபாலோ பண்ணி வச்சிடணும். அதுக்கு தேவை குழந்தை பிறந்தவொடனே குழந்தையோட பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஒரு நேரம் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா கணிச்சு ஜாதகத்தை ஏற்படுத்தி ஜாதக ரீதியா நவகிரக கொடுப்பனையை போட்டு ஒன்பது கிரகங்கள்ல எந்த கிரகம் யோகமா இருக்கு, ஒரு நல்ல ஒரு படிப்புக்கு, ஆரோக்கியத்துக்கு, எதிர்காலத்துல, உத்தியோகத்துல, நல்ல ஒரு குடும்ப வாழ்க்கை, பெற்றவங்களோட சொல் பேச்சு கேட்டு ஒழுக்கமா நடக்குது எல்லாம் இது போல வந்து குறைந்தபட்சம் அட்லீஸ்ட் ஒரு கிரகமாச்சும் இருக்கும், அதிகபட்சம் நாலு கிரகம் அஞ்சு கிரகம் என்பது இருக்கும். அது என்ன கிரகம்னு சொல்லி நம்ம அனலைஸ் பண்ணி அந்த கிரகத்துக்கும் வந்து நம்பர்ஸும் கனெக்டிவிட்டி இருக்கு. இப்ப சூரியன் சொன்னா ஒன்னா நம்பர், சந்திரனா ரெண்டு, அதே போல குருனா மூணு, ராகுனா நான்கு, புதன்னா ஐந்து, சுக்கிரன்னா ஆறு, கேதுனா ஏழு, சனினா எட்டு, செவ்வாய்னா ஒன்பது. அப்ப எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்து அந்த கிரகத்துடைய நம்பர் வருது போல அந்த கூட்டுத்தொகையை நம்ம பார்க்கணும். இதான் முதல் தரமான அமைப்பு. ஏன்னா ஜாதகம் ஒருத்தவங்களுக்கு இருக்கிறது போல இன்னொருத்தவங்களுக்கு இருக்காது. அப்ப ஜாதக அடிப்படையில் வைப்பதுதான் தனித்துவமான அமைப்பு. ஜாதகம் தான் நம்மளோட ஐடென்டி கார்டு. நம்ம பிறக்கும் போது விண்வெளி ஒரு போட்டோ எடுத்தோம்னா அதான் நம்மளோட ஐடென்டி கார்டு, அதான் ஜாதகம். நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அப்ப ஜாதகத்தை பேஸ் பண்ணி அந்த நம்பரை எடுத்து நம்ம பேர் வைக்கிறது சிறப்பு. வித் நிமிஷத்தோடு கூட்டி பார்க்கணும். எந்த கிரகம் யோகமான கிரகங்கள்னா ரெண்டு, நான்கு, ஆறு, பத்து, பதினொன்று. இது நல்லா பொருளாதாரத்தை தரும், குடும்ப சம்பத்து, உத்தியோகம், படிப்பு, ஆரோக்கியம் எல்லாத்தையுமே தரக்கூடியது. குறிப்பா ஒரு கிரகம் வந்து எட்டு பன்னெண்டு தர கனெக்டிவிட்டி இருக்குன்னா அந்த கிரகத்தை ரொம்ப எடுக்கக்கூடாது. சில நேரத்துல இப்ப நீங்க பேர் வச்சிடுறீங்க, பொதுவா டேட் ஆஃப் பர்த் அடிப்படையில் வச்சிடுறீங்க. முன்னாடி உதாரணம் சொல்லியிருந்தேன், ஒண்ணு ஒண்ணு ரெண்டாயிரத்தி ஆறுல குழந்தை பிறந்திருக்கு. உயிரெண் என்பது ஒன்னா நம்பர், பத்தாம் நம்பர் வரும், ஒண்ணுன்னு கணக்கு வச்சுக்கலாம். நீ ஒன்னாம் நம்பர்ல அடிப்படையில இல்ல வந்து ரெண்டு, அதுக்கு நட்பு என்னன்னா ரெண்டு மூணு ஒன்பதுல பேர் வைக்கலாம்னு சொல்லி பேர் சூஸ் பண்றீங்கன்னு வச்சுங்க. சப்போஸ் வந்து ஒரு ரெண்டாம் நம்பர்ல பேர் குழந்தைக்கு பேர் வைக்கிறீங்கன்னு வச்சுங்க. உங்களுடைய அந்த குழந்தையோட லக்னம் வந்து தனுசு லக்னமா இருக்கு. தனுசு லக்னத்துக்கு எட்டாம் அதிபதி சந்திரன். அப்ப எட்டுன்ற எட்டாம் அதிபதி வந்துருச்சா, இங்க டேட்டா பர்த்ல கரெக்டா வந்துருச்சு. ஆனா ஃபைனல் பேஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க ஜாதக அடிப்படையில என்பது எட்டாம் அதிபதியா வந்துருச்சு. அப்ப அந்த எட்டாம் அதிபதியான சந்திரனுடைய ரெண்டாம் நம்பர்ல நீங்க பேர் வச்சீங்கன்னா குழந்தை நல்லா இருக்குமா? பிறந்ததுல இருந்தே ஏதாவது ஒரு உடல்நல பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு தொந்தரவு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால ரொம்ப கவனம். சில குழந்தைங்க வந்து ரொம்ப பிரச்சனை, உடல் உடல் நல பிரச்சனை கொடுக்கும், பார்த்துருப்பீங்க. சொல்லுவாங்க, சில பேர் தொடர்பு கொண்டு பேசுவாங்க, ரொம்ப பேரை ஜெனரலா வச்சுட்டேன் சார், குழந்தை அழுதுகிட்டே இருக்கு, ரொம்ப அடம் பிடிக்குது, உடல்நலம் பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்கு, நிறைய பேர் சொல்லுவாங்க. காரணம் இது போல வந்து பொதுவா வச்சிருவாங்க. நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது அது தவறுன்றது நமக்கு தெரிய வரும். நம்ம செக் பண்ணணும். அப்ப செக் பண்ணி பார்த்து நம்ம வைக்கணும். அப்ப நம்ம அடுத்த ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ஒரு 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 பெண்மணி ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்க அவங்க அந்த டைம் தொடர்பு கொண்டு பேசும்போது தான் பிறந்த குழந்தையுடைய திறந்த பிறந்த தேதியை வந்து சொன்னாங்க. அதாவது ஒரு பெண் குழந்தை தான், மூணாம் தேதி அஞ்சாம் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குழந்தை பிறந்திருக்கு சார். நம்ம வந்து பேர் வந்து ஆல்ரெடி ஒன்று செட் பண்ணி வச்சுட்டோம். S Nethra, S initial N E T H R A நேத்ரான்னு வச்சுட்டோம். கூட்டுத்தொகை வந்து இருபத்தஞ்சு ஏழாம் நம்பர் என்பது வருது. நாங்கள் ஜென்ரல் ஏழு ஏழாம் நம்பர்ல போய் வச்சதுக்கான காரணம், பிறந்த தேதியோடைய அந்த உயிரெண் என்பது ஐந்து, ஐந்து ஐந்து புதன், புதனுடைய நட்பு கிரகம் தான் நட்பு எண் தான். அதாவது ஐந்தாம் எண்ணுடைய நட்பு எண் தான் ஏழு. ஆனால் ஏழுல வருது போல எஸ் நேத்ரான்னு வச்சுட்டேன் சார். வந்ததுல இருந்து குழந்தை வந்து பிறந்ததுல இருந்து நிறைய எழுத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. நான் செக் பண்ணி பார்த்தேன், ஜாதகத்தை டீட்டெயிலா செக் பண்ணி பார்க்கும்போது கணித்து அந்த ஏழுக்குரிய கிரகமான கேது ஜாதகத்துல எட்டாம் பாவத்துல என்பது இருக்கு. அந்த குழந்தை கன்னியா லக்னம், எட்டுல வந்து மேட்ச் ராசியில வந்து கேது என்பது இருக்கு. அப்ப பிரச்சனை ஒரு தானே செய்யும், குழந்தை உடல்நலம் பிரச்சனை கொடுக்க தான் செய்யும். நான் அதை செக் பண்ணிட்டு ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்குன்னு பார்த்தேன். புதன் சிறப்பு, பத்தாம் அதிபதி பதினோராம் பதினோராம் பாவத்துல இருக்கு சிறப்பு. அப்ப ஐந்தாம் அந்த எண் எழுத்துல நான் வந்து புது பேராவும் கொடுத்தேன், இருக்கக்கூடிய பேரும் கரெக்ஷன் பண்ணி கொடுத்தேன். அதன் அடிப்படையில வச்சாங்க. இப்ப நல்ல சிறப்பான உடனே நான் வைத்து கொடுத்த விளைவு அதே அந்த பேரை வந்து கரெக்டா ஒரு நல்ல நாள் பார்த்து பக்காவா வச்சாங்க. அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த எழுத்து பிரச்சனை நிவர்த்தி என்பது ஏற்பட்டது. இது போல பல விதமான உதாரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப இந்த பேர் வைக்கிறதுன்றது ஒரு குழந்தைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல முக்கியமான ஒரு நிகழ்ச்சிகள் என்பது எதிர்காலத்துல பெரியவங்களால நான் பண்ணுவாங்க ஒரு. ஆனா அதுல முதல் முக்கியமான நிகழ்வு என்பது குழந்தைக்கு பேர் வைக்கிறது. ஓகேங்களா? அப்ப அந்த பேர் வைக்கக்கூடிய நல்ல சுபமான பேராக இருக்கணும், லக்கி அந்த சிறந்த சிறப்பான முறைகளை ஃபாலோ பண்ணணும்னா அந்த ஜாதக அடிப்படையில பேர் வைக்கிறதா என்று சொல்லி இந்த பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்பந்தப்பட்ட கன்சல்டேஷன், நியூமராலஜி, குழந்தைக்கு பிசினஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் கொடுத்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் கிளாஸஸ்லாம் ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைன்ல போயிட்டு இருக்கு. அதுக்கும் தொடர்பு கொண்டு பேசுங்க. என்னோட கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பர் சேனலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. இத்துடன் பதிவை முடித்துக் கொள்கிறேன். இப்போது உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.